Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கோதுமை மாவு வாழைப்பழம் வச்சு ஒரு ஸ்வீட் பணியாரம் பண்ணலாமா? இது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு பஞ்சு போல இருக்குங்க. இது செய்யறது கூட ஒரு பத்து நிமிஷம் தாங்க ஆகும். பாருங்க, ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இது கூடவே அரை கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் சுகர் ஜாஸ்தியாக வேணும்னா ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை கூட எடுத்துக்கலாங்க. இப்போ இது கூடவே ரெண்டு ஏலக்காயை சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ இது கூடவே மூணு வாழைப்பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை அப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. இப்போ அரை கப்பு தேங்காய் துருவலை துருவி வச்சுருக்கேங்க. பாருங்கள், அதை அப்படியே சேர்த்துக்கோங்க. மாவு ரொம்ப திக்னஸாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. பாருங்கள், இப்போ தேங்காய் துருவலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவோட பதம் இந்த மா இந்த அளவுகளில் இருக்கணுங்க. இப்போ பணியார பேனை வச்சாச்சுங்க. இப்போ எல்லா குழிகள்லையும் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ ஒவ்வொரு குழிகளையும் மாவு சேர்த்துக்கலாம். இதை போல் ஒரு ஸ்பூனால் மாவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துருங்க. லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சுன்னா இன்னொரு பக்கம் வேகிறதுக்கு திருப்பி விடுங்க. உங்கள்கிட்ட ஃபோர்க் இருந்தால் அதில் திருப்பிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஸ்பூனை வச்சு கூட திருப்பிக்கலாங்க. அவ்வளோ சூப்பராக பொன்னிறமாக ரெடி ஆயிடுச்சுங்க. கோதுமை பணியாரம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோ ஸ்வீட்டாக பஞ்சு போல் சாப்பிட்றதுக்கே ஆஹா ஆசையாக இருக்கே. நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.